வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சில நாட்களுக்கு முன்பாக தென்காசி பக்கம் இரண்டு தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்து ஆனிச்சுல, ஆறு பேர் பரிதாபமாக இறந்து போனாங்களே. ஸோ இந்த சோகம் மறைகிறதுக்குள்ள இப்போ அதை விட பெரிய சோகம் என்னன்னா, திருப்பத்தூர் பக்கத்தில் நேற்று இரண்டு அரசு பேருந்துகள் மோதி பதினோரு பேர் இறந்து போயிருக்காங்க. இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. பதினோரு பேர், ஒன்பது பெண்கள், இரண்டு ஆண்கள், டோட்டலாக பதினோரு பேர் இறந்து போயிருக்காங்க. இது ஒரு பெரிய சோகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. எதுக்காக அடிக்கடி விபத்துகள் நடக்குது? ஸோ இதை சரி செய்யணும். வேகத்தை கட்டுப்படுத்துறது, ப்ரைவேட் பஸ்ஸஸை மானிட்டர் பண்ணுறது. நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி, ப்ரைவேட் பஸ்ஸஸ்ஸு அவங்க முடிஞ்ச அளவுக்கு நேரத்தை மிச்சம்படுத்தி, ஸ்பீடாக போய் நேரத்தை மிச்சம்படுத்தி அடுத்து ரெண்டு மூணு கவுண்ட்டு அந்த ட்ராவலை வந்து கூட்ட பார்க்குறாங்க, அப்போ தான் எக்ஸ்ட்ரா காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைவேட் பஸ்ஸஸ் இப்படி பண்ணுறாங்க, மக்களுடைய சேஃப்டியில் அக்கறை காட்ட மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அது முடிகிறதுக்குள்ளே அரசு பேருந்து விபத்துக்குள்ளே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சரி செய்யணும். ஓட்டுநர்கள் நிதானமாக இருக்கணும். ஓட்டுநர்களுடைய பணி சுமை ஏதாவது இருந்துச்சுன்னா ஸோ அதை வந்து கவர்மெண்ட் தலையிட்டு அதை வந்து சரி செய்யணும். இது மாதிரி பல விஷயங்கள் இது குறித்து நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக்கு, இந்திய மக்கள் தொகை ஆய்வு சங்கம் இருக்காங்களே, அவங்க ஆய்வு நடத்தி ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவில் கருவுறுதல் விகிதம் குறைந்து வருகிறது. இரு தசாப்தங்களாக லாஸ்ட் டூ டெக்கேடா பிறப்பு விகிதம் கடுமையான சரிவை சந்தித்து வருகிறது. இப்படியே போனுச்சுன்னா ரெண்டாயிரத்தி எண்பதுல நம்ம நாட்டுடைய மக்கள் தொகை நூற்றி தொண்ணூறு கோடியாக நிலை பெறும். நூற்றி தொண்ணூறு கோடியில் ஸ்டாப் ஆகும், ரொம்ப ட்ராப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டு வெளிவந்திருக்கு. இதுக்கான காரணமாக என்ன இருக்க முடியும்? உணவு பழக்க வழக்கங்கள், தீய பழக்க வழக்கங்கள், ஒர்க் டென்ஷன், இது மாதிரியான காரணங்கள் டெஃபினட்டாக இருக்கும். கருவுறுதல் விகிதம் குறைவதற்கான காரணங்களாக இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கேரளாவில் லோக்கல் பாடி எலெக்ஷன் நடக்க போதில் இருபத்தி ஐயாயிரம் வார்டுகள், அதில் பிஜேபி முதன் முறையாக இருபத்தி மூணாயிரம் வார்டுகளுக்கு மேலே வேட்பாளரை நிப்பாட்டுறாங்க. எவ்வளவு பர்சன்டேஜ்? தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே. போன லோக்கல் பாடி எலெக்ஷனில் எழுபத்தி ஏழு சதவீதம் இடங்களுக்கு வேட்பாளரை நிப்பாட்டினாங்க. இந்த எலெக்ஷனுக்கு தொண்ணூறு விழுக்காடுக்கு மேலே வேட்பாளர்களை நிப்பாட்டுறாங்க. கேரளாவில் பாஜக சார்பாக முன்னாள் பெண் டிஜிபியிலிருந்து ஆரம்பித்து கொரியர் போடக்கூடிய கொரியர் கேர்ள் வரைக்கும் உள்ளாட்சி தேர்தலில் பாஜக சார்பாக போட்டிடுறாங்க. இது பாஜக தொண்டர்களுக்கு வேற லெவல் குட் நியூஸ். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு புகைப்படத்தை பாருங்க, கட் அவுட்ல இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வண்டியில் நிற்கிறவங்க. அவங்க பேர் என்னன்னா ஸ்ருதி அவங்க பேர். அவங்க கண்ணூரில் கொரியர் டெலிவரி பண்ணக்கூடிய வேலை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க இந்த உள்ளாட்சி தேர்தலில் பாஜக சார்பாக கண்ணூர் நகராட்சியில் சவுத் பஜார் அப்படிங்கிற வார்டில் போட்டி போடுறாங்க. இந்த கண்ணூர் நகராட்சியை பொறுத்த வரைக்கும் அங்கே காங்கிரஸ் முஸ்லீம் லீக் கூட்டணி தான் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அந்த பகுதியில் தான், வார்டுகளில். இந்த சவுத் பஜார் வார்டில் தான் இவங்க போட்டிடுறாங்க ஸ்ருதி. இந்த வார்டை போன லோக்கல் பாடி எலெக்ஷனில் ஜெயிச்சது கம்யூனிஸ்ட் பார்ட்டி. ஸோ டஃப்பான ஃபைட்டாக உங்களுக்கு இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி அவங்க டெலிவரி பண்ணும்போது, பொருட்கள் டெலிவரி பண்ணுறாங்களே, அப்படி பண்ணும்போதே பொதுமக்களை சந்தித்து வாக்கு கேட்டுக்கு இருக்காங்க. பார்க்கலாம், அவங்க ரிசல்ட்டை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தம் இது தொண்டர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் டெஃபினட்டாக கேரளாவை பாஜக ஆட்சி செய்யும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை விதைச்சிருக்கு. தமிழக பாஜகவும் அது மாதிரி தான் இருந்துச்சு அண்ணாமலையுடைய காலத்தில். லோக்கல் பாடி எலெக்ஷன்லாம் தனித்து போட்டிட்டாங்க. ஸோ நல்லா என்கரேஜ் பண்ணார் annamalai. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தமிழகத்தை பாஜக ஆளும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனையே annamalai வந்ததுக்கு அப்புறம் தான் வந்துச்சு, உருவானுச்சு பாஜக தொண்டர்கள் மத்தியில். இல்லைன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகளில் மாறி மாறி சவாரி பண்ணிட்டு இருந்தாங்க பிஜேபி. இப்போ பாருங்க, மறுபடியும் திராவிட கட்சி கூட்டணி பக்கம் போயிட்டாங்க, அதிமுக கூட்டணி பக்கம் போயிட்டாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு காலம் அப்படின்னு அண்ணாமலையை மிஸ் பண்ணுறாங்க நிறைய பாஜக தொண்டர்கள். அண்ணாமலையுடைய அந்த பீரியட் இருக்குல்ல, அவர் மாநில தலைவராக இருந்தப்ப கட்சி வளர்ந்த விதம், தமிழகத்தில் பாஜக தான் பேசு பொருளாக இருந்தது. இதெல்லாம் இப்போ மிகப்பெரிய அளவில் மிஸ் பண்ணுறாங்க பாஜகவுடைய ஒவ்வொரு தொண்டர்களும் அப்படிங்கிறதா நம்ம பார்க்குறோம். உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.